வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவது யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
பிரஜிதன்.
சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
இந்திரன்.
இந்திரன். அம்மாக்கு?
வில்சா.
சரி, அப்பா என்ன வேலை செய்யறார், அம்மா என்ன செய்யறா?
அம்மா லோயர்.
ஆ
அப்பா ஹாஸ்டல் வாராநீலா.
ஓகே, வரணியில இருக்கிறார். சரி, ஓகே. தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஜஸ்மின்ஜா.
சரி, பிள்ளைக்கு எத்தனை வயசு? உங்களுக்கு எத்தனை வயசு?
ஃபைவ்.
ஃபைவ். நர்சரிக்கு என்ன பேர்?
அகத் ஸ்கூல்.
சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
ஜோசினி மிஸ்.
சரி, தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் நிறைய?
சோறு, புட்டு,
ம் கறியெல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ? இல்லையோ? அப்போ சோறு என்னத்தோட சாப்பிடுவீங்க?
பருப்பு.
பருப்பு. பருப்பு என்னப்ப கறி தானே இல்லையே? சரி, ஓகே. இப்போ எனக்கு நரி வருது நரி வருது பாட்டு பாடி காட்டுறீங்களோ? ஆ, பாடுங்க.
நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, குட்டாச்சோறு கொண்டு வா, நிலா நிலா வந்தாச்சு ஆமையானவே, ரயிலு வண்டி நின்றாச்சு முயல் கூடவே, சேவல் கோழி குடும்பத்தோடு, நரி வருது நரி வருது, காக்கா காக்கா பறந்து வா.
ம் குயில் வருது மயில் வருது கூட்டான் சோறு கொண்டு வா. அப்படியே அங்கே அரைவாசி விட்டாச்சு என்ன? ஏ இவ்வளவும் காணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டீங்களா? அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
இன்ஜினியரா.
இன்ஜினியரா வந்து யாருக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? இன்னும் யோசிக்கல போல அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்கன்னு. என்ன அப்பாக்கு?
அம்மாவுக்கு பிஸ்கட்.
அப்பாக்கு அப்பாக்கு என்ன வாங்கி கொடுக்க போறீங்க?
பிஸ்கட்.
ஓகே. தங்கச்சிக்கு? தங்கச்சிக்கு என்ன வேண்டி கொடுத்துருக்கிறீங்க இது வரைக்கும் நீங்கள்?
சாக்லேட் டோபி என்ன பண்ணி வச்சுரு.
ஓகே. யாரோட கடைக்கு போனா வாங்குவீங்க கூட? அப்பாவோடய அம்மாவோடையோ?
அம்மா போய் பாட்டு வா.
ஓ, நீங்கள் யாரோட போவீங்க?
நான் அப்பாவோட போவேன்.
ஓகே, அப்பாவோட போய்க்க வாங்கி கொண்டு வந்து தங்கச்சிக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடுவீங்க. சண்டையெல்லாம் பிடிக்க மாட்டீங்க உங்களோட தங்கச்சியோட?
ஆ
சண்டையெல்லாம் பிடிக்க மாட்டீங்களா உங்களோட தங்கச்சியோட?
ஓ.
என்ன சண்டை பிடிப்பீங்க?
என்ன சண்டை பிடிப்பீங்க? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரஜிதன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்கள்? காகம் ஒரு காட்டிலேயோ? சரி பாடுங்க பாப்போம்.
காகம் ஒன்று காட்டில காகத்தினால் தவிச்சது. அங்கும் இங்கும் தேடிய வீட்டு நோக்கி சென்றது. அங் அந்த சாடியை கண்டது. கொஞ்சம் தண்ணி இருந்தது. எட்டி எட்டி பார்த்தது, எட்டாம போனது. சிறிய சிறிய கற்களை பொறுக்கி பொறுக்கி போட்டது.
ம்
தண்ணி மேலே வந்தது. காகத்தின தவிச்சது,
ஓகே. தண்ணி மேலே வேற காகம் என்ன செய்தது? தாகம் தீர
குடிச்சது.
குடிச்சது. அது தாகம் தீர குடிச்சிட்டு ஓடி பறந்து போயிட்டுது என்ன? சரி ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
பார்க்க போய் என்ன விளையாடுறானா?
பார்க்கில் போயிட்டு என்ன விளையாட்டு பிடிக்கும் உங்களுக்கு? என்ன விளையாடுவீங்க பார்க்கில் போயிட்டு?
சரக்கீஸ், பேணி,
ஓகே. யார் கூட்டிட்டு போறது பிள்ளைய பார்க்குக்கு?
பெரிய சரக்கீஸ்,
பெரிய சரக்கீஸ், குட்டி சரக்கீஸ். அப்போ தங்கச்சி?
தங்கச்சி குட்டி சரக்கீஸ்.
ஓகே, அண்ணா வந்து பெரிய சரக்கீஸில் சரக்குவீங்க.
ம்.
யார் பிள்ளைய பார்க்க கூட்டிட்டு போறது?
அம்மா அப்பா
ஓகே. வேறு எங்கெல்லாம் கூட்டிக் கொண்டு போயிருக்கணும் அம்மா அப்பா பிள்ளைய?
பீச்சுக்கு.
ம் பீச்சுக்கு போக பிடிக்குமா பார்க்குக்கு போக பிடிக்குமா பிள்ளைக்கு நிறைய?
பார்க்குக்கும் பீச்சுக்கும் போக பிடிக்கும்.
ஓகே. பீச்சில் போயிட்டு என்ன செய்வீங்க? மண் விளையாடுவீங்களோ குளிச்சுட்டு வருவீங்களோ?
குளிச்சுட்டு வந்து மண் விளையாடிட்டு திருப்பி குளிச்சுட்டு அப்புறம் வீட்டை போயிடுவேன்.
சரி ஓகே. இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு ஒன்று பாடி காட்டுறீங்களோ? இங்கிலீஷ் பாட்டு அல்லது போயம் என்ன செய்து சொல்ல போறீங்க?
போயாம்.
ஆ சொல்லுங்க.
People, tall people, short people, thin people, fat. Lady, short and wearing a hat. Man dressed in brown, baby in the buggy, teeth make a town.
Thank you. யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா. உங்களோட டீச்சர் என்ன சொல்லி தருவா? டீச்சர் என்ன சொல்லி தரவா?
பாட்டுகள்.
பாட்டுகள். என்னென்ன பாட்டுகள் சொல்லி தந்தவா டீச்சர்? நரி வருது நரி வருது காகத்தின் பாட்டு எல்லாமே டீச்சர் தான் சொல்லி தந்தவா. சரி, வீட்டை யார் பாடம் சொல்லி தரது பிள்ளை?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தருவா. சரி ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரஜிதன் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். சரி, பிரஜிதனுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் நிறைய? எந்த கோயிலுக்கு போவீங்க?
உடுப்பிட்டி கோயில், அங்கே அப்பா அந்த உடுப்பிட்டி கோயில், அம்மன் கோயில், சிவன் கோயில், அதுக்கு நான் போவேன்.
ஓமோ. ம் ம் அதுக்கெல்லாம் போவீங்க. அங்கே போகிறதுன்னா உங்களுக்கு நிறைய பிடிக்குமோ?
மற்ற என்ன மட்டும் கோயில் இருக்குது, அலா கோயில், அது கடல் இருக்குது இல்லை.
என்ன கோயில்? கடலுக்குள்ளே இருக்கிற கோயில் எல்லாத்துக்கும் போவீங்க. யார் யார் போவீங்க கோயிலுக்கு போயிருக்க?
நான் என்ன அதுக்கு போய் டஸ்ட்பின் மொட்டை வலிச்சது.
ஓ, அப்போ நீங்களே மொட்டை வலிக்கல?
நான் வீட்டை வலிச்சேன். நான் முந்த நாள்
அடடா, உங்களுக்கு வீட்டை வலிச்சிட்டு தங்கச்சியை கொண்டு நயினாதீவுல மொட்டை வலிச்சது.
நான் தாத்தாட நின்றேன் நான் கோயிலுக்கு.
சரி, நீங்கள் உங்களோட தாத்தாவோட ரெண்டு நீங்களோ அப்பாக்கள் போய் மொட்டை வலிச்சிட்டு வந்தவையோ?
அப்புறம் மொட்டை வச்சு அப்புறம் வீட் கட கடலில் போர்டில் போய் பிறகு வீட்டை வந்தது வேனில்.
சரி, ஓகே. பிள்ளைக்கு போட்டில் போ.
இப்போ அந்த பெரிய பாண்ட வேனில் தான் முந்த நான் போனேன் நாங்கள்.
ஆ
பிறகு நான் எங்களோட வீட்டை ஓட்டோ இருக்குது சரியோ.
ஓ
அப்புறம் நாங்கள் நாங்கள் பார்க்குக்கு ஓட்டோவில் போகிறோம். நாங்கள் பீச்சுக்கு என்ன ஓட்டோவில் தான்.
சரி, ஓகே. எங்கே இருந்தாலும் போய்க்க நீங்கள் ஓட்டோவெல்லாம் போவீங்க.
ம்.
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரஜிதன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிட்டு இருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறிய இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா கரணி வந்திருக்கிறா. கரணியின் அம்மாக்கு என்ன பேர்?
தாச்சா.
அப்பாக்கு என்ன பேர்?
தாசி.
சரி, ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யணும்?
அப்பா சிங்கர், அம்மா
அப்பா சிங்கர் கம்பெனியில வேலை செய்யற. சரி, ஓகே. அம்மா?
அம்மா என்மாஸ்பி.
சரி, ஓகே. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கரணி வீட்டை?
அக்கா அண்ணா.
அக்காக்கும் அண்ணாக்கும் என்ன பேர்?
அக்காக்கு
என்ன இது, அக்கான்ற பேரை தானே கேட்டேன். சரி, ஓகே. அண்ணாக்கு என்ன பேர்?
அண்ணாக்கு என்ன அம்மா அம்மா பேர் வைக்கல,
என்ன பேரை வைக்கலையோ? அப்ப என்னன்னு நீங்க கூப்பிடுறீங்க அண்ணாவை?
அண்ணன் தான் கூப்பிடுறேன்.
அண்ணான்னு தான் கூப்பிடுறது, அக்காவை அக்கான்னு தான் கூப்பிடுறதோ? சரி, ஓகே. பிள்ளை எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
பாஸ்கோ.
பொஸ்கோ. அப்போ உங்களுக்கு யார் கரணி என்ன பேர் வச்சது?
அம்மா.
அம்மா தான் தானே உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக பேர் வச்சிருக்கிறா. இன்னைக்கு வேன்
நான் சின்னதில் பிறகு கிளியமாக வச்சிருக்கேன்.
அட்டட்டா. சரி, ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கு
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
ஒன்.
சரி, முதலாம் ஆண்டு படிக்கிறீங்க. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்? கரணிக்கு ஃப்ரெண்ட் இருக்கோ இல்லையோ?
இருக்கு.
இருக்கிறாவோ இருக்கிறாரோ?
இருக்கிறான்.
இருக்கிறான். சரி, ஓகே. என்ன பேர்?
லவந்தி.
ஆ, லவந்தியோட என்ன குழப்படி செய்வீங்க ஹர்னி?
லவந்தி.
ஒரு குழப்படியும் செய்யறீல்ல போல ஹர்னி, அப்படியோ? ஸ்கூல் போனா சமத்து பிள்ளையா இருந்து படிச்சுட்டு அப்படியே வாரதோ? இல்ல. எத்தனை நாள் டீச்சர்கிட்ட அடி வாங்கியிருப்பீங்க? அந்த சிரிப்பிலேயே தெரியுது, இல்லை நான் சமத்து இல்லை குழப்படி. என்ன குழப்படி செய்வீங்க? ஒரே கதைக்கிறது போல ஸ்கூல்ல. என்ன குழப்படி செய்வீங்க? சேம் டீச்சர் பேசினவா பிள்ளைக்கு? பேசினவா அடிச்சவாவ டீச்சர்? கரணி, என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
கறிக்கு சூஞ்சலனி.
ஓகே, மூன்றுமே நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு. வேற சேர்ந்து ஓடி விளையாடுறதெல்லாம் இல்லையோ நீங்கள்? இல்லை. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல இங்கிலீஷ் பாட்டு பாடுவோமே, பாடுங்க.
Big soap paper, big soap paper, lying on the ground, lying on the ground. Make up as the tiny, make up as the tiny, pick them up, pick them up.
Okay, thank you. யார் சொல்லி தந்தது கரணிக்கு?
Teacher.
Teacher. சரி, அண்ணா அம்மாக்காம என்ன சொல்லி தெரியும் உங்களுக்கு?
பாட்டர்கள்.
என்ன பாட்டு அதுகள் சொல்லி தந்திருக்கிறேன்?
காகத்தின் பாட்டு.
காக்கத்தின் பாட்டு. சரி, பாடி கேட்டுங்க பாப்பா.
காகம் பறந்து வந்த பானையில் சொட்டு தண்ணி இருந்த காகம் விட்டது இல்லை, கல்லை தூக்கி போட்ட காகம்
ம் ம் கல்லை தூக்கி போட்டால் கல் என்ன செய்யும்? தண்ணீர் மேலே வரும்.
மேலே வரும்,
ம் மேலே வந்தால் என்ன செய்யறது காகம்?
குடிச்சிச்சு பறந்து போன
ஓகே, அது வந்து தாகம் தீர வடிவாக குடிச்சிட்டு பறந்து போயிட்டுது.
பறந்து
அப்போ கரணி என்ன செய்வீங்க இப்படி காகம் மாதிரி புத்திசாலித்தனமா? காகம் புத்திசாலித்தனமா தானே செயற்பட்டது இல்லையோ? நீங்க அப்படி என்ன செய்வீங்க? ம் என்ன செய்வீங்க? குள்ளப்படி செய்கிற இல்லையோ வீட்டை கரணி? அக்கா கடிக்கிற இல்லையோ? அண்ணா கடிக்கிற இல்லையோ? அண்ணா அந்த பென்சில் கொப்பியெல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடுற இல்லையோ? ஒன்றுமே செய்கிற இல்லை. அவள் அச்சா பிள்ளை. சரி, உங்களோட குடும்பமாக சேர்ந்து நீங்கள் எங்கே போயிருக்கிறீங்க? டூருக்கு எங்கே போயிருக்கிறீங்க?
எங்க அப்பா அம்மா
டூருக்கு போயிருங்க.
டூருக்கு போனதில்லை ஒரு நாளுமே. பீச் பார்க்குக்கு போயிருக்கிறீங்க, பீச்சுக்கு போயிருக்கிறீங்க. சரி, ஓகே. யாருக்கு கூட விருப்பம் பீச்சுக்கு போகிறது? உங்களுக்கும் அண்ணாக்கோ யாருக்கு விருப்பம்?
அண்ணாக்கும் அக்காக்கும் எனக்கும் தங்கச்சிக்கும்.
ஓ, பிள்ளைக்கு தங்கச்சியும் இருக்குதோ? சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்? அப்போ சொல்லல தங்கச்சியின் பேரு.
அக்ஷரா.
அக்ஷரா. எத்தனை வயசு அக்ஷராக்கு?
மூன்று.
மூன்று வயசு அக்ஷராக்கு. சரி, அப்பத்தான் அக்காவும் தங்கச்சியும் என்ன குழப்படி செய்கிற நீங்க? நீங்களும் ஹரணியும் அக்ஷராவும் என்ன குழப்படி செய்கிறது?
தங்கச்சி எனக்கு விராண்டி அடிக்கிறவா.
ஒச்சோ, உராண்டி அடிக்கிறவாவோ? ஏன் அக்கா அப்படி என்ன செய்து தங்கச்சி உராண்டுறவா?
அக்கா தங்கச்சிக்கு அடிக்க, தங்கச்சி எனக்கு வந்து நுள்ளி அடிப்பா.
அச்சோ, அக்கா செய்கிற குழப்படியெல்லாம் கரணியில தான் காட்டுறது போல தங்கச்சி. என்ன சரி, நீங்கள் என்ன ஹெல்ப் செய்து கொடுப்பீங்க அம்மாவுக்கு?
கூட்டுற.
ம் மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கரணி வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டு வர. கரணி, எனக்கு நிலா நிலா பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க.
நிலா நிலா ஓடியா நில்லாமல் ஓரியா மலை மேல் ஏறியா மல்லிகைப்பூ கொண்டு வா,
ம்
வட்ட வட்ட நிலாவே வண்ணமுயில் நிலவே
வண்ண முகில் பூவே பட்டு போல பறந்து வா.
பம்பரம் போல சுத்தி வா.
ஓகே, நிலா பார்த்துருக்குறீங்களோ? யார் காட்டுறது உங்களுக்கு நிலா?
அம்மா.
அம்மா நிலா காட்டித்தான் நீங்கள் சாப்பிடுவீங்களோ? இல்லை,
தங்கச்சி தான் பார்த்து சாப்பிடுவா.
தங்கச்சி தான் பார்த்து சாப்பிட்றவ. அப்போ தங்கச்சின்னு வயசு வரைக்கும் நீங்களும் பார்த்து சாப்பிட்ருப்பீங்க. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கரணி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது கதைக்கிறதுக்கு ரெடியா குட்டி தம்பி. என்ன பேர் பட்டுக்கு?
சரி,
கரீஸ். எத்தனை வயசு உங்களோட கரீஸுக்கு?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசோ. வீட்டு யார் கட்ட கரீஸ் வீட்டை? அப்பா சின்னனா அம்மா சின்னனா வீட்டை?
தம்பி சின்ன.
தம்பி சின்னன். நீங்க பெரிய ஆளோ?
ஓகே. தம்பிக்கு எத்தனை வயசு?
வயசு வரையில.
வயசு வேற இல்லை, என்ன ஒரு வயசு வேற இல்லை, என்ன குட்டி பாப்பா என்ன என்ன? சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
அபிலேசன்.
கபிலேசன். அம்மாவுக்கு?
சிவச்சந்திரிகா.
சிவச்சந்திரிகா. சரி, அம்மா என்ன வேலை செய்யறா?
டீச்சர்.
டீச்சர். அப்பா?
டாக்டர்.
டாக்டர். சரி, அப்பா எந்த ஹாஸ்பிட்டல்? தெரியாது.
ஜெயப்ர பதவியா பதவியா ஹாஸ்பிட்டல்.
பதவியா ஹாஸ்பிட்டல். அம்மா எங்க படிப்பிக்கிறா?
அம்மா ஹிந்து காலேஜ்.
இந்து காலேஜில் படிப்பிக்கிறா. சரி, பிள்ளை வந்து எந்த நர்சரி படிக்கிறீங்க?
ரோஷித்.
டீச்சருக்கு என்ன பேர்?
ஜாதசிங்.
சரி, உங்களுடைய அம்மா என்ன சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு?
பீப்புள்.
ஓ
லேடிபக்.
ஓ, ரெயின்போ சொல்லி தந்திருக்கிறாவோ? ரெயின்போவோ?
ரெயின்போ இல்லை, லேடி பக்.
அப்ப லேடி பாக்கோ? சரி, வேற?
வேற வேற அவள்.
அவ்வளோதான். சரி, பிள்ளை வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியரா? ஏன் அப்பாண்ட வேலை பிடிக்கல?
டாக்டர் விருப்பம் இல்லை.
விருப்பமே இல்லையோ? ஏன் விருப்பம் இல்லை?
எனக்கு ஊசி போட பயம்.
ஆட்டாடா, ஊசி போட பயம். வேறு என்ன பயம் சொல்லுங்க பாப்போம், ரகசியமா சொல்லுங்க. வேறு என்னத்துக்கு பயம் பிள்ளைக்கு? ஊசி போட பயம். நீங்களும் ஊசி போட மாட்டீங்களோ? இல்லை யாருக்கும் ஊசி போட பயமோ?
ஓ, ஊசி போட.
ஓகே, அதால எங்களுக்கு டாக்டர் வெளியே வேண்டாம், நாங்கள் இன்ஜினியரா போறோம். என்ன ஹரீஷ்? ஹரீஷ், நாங்கள் மியா மியா பூனை பாடுவோமோ?
மியாவு மியாவு பூனைக்குட்டி, மீசக்கார பூனைக்குட்டி, பாலை வாழையாட்டி
ம்,
பாலை எல்லாம் குடிச்சு சட்டி பானை உடைத்து, அம்மா எலி பிடிக்க தெரியாது அம்மா பேட்டன் சொல்லு.
அம்மா வரட்டு சொல்லுவோம், வாசல் கதவை மூடுவோம். சரி, உங்களை விட என்ன இருக்குது? பூனை இருக்குது, நாய் நிற்குது.
ஒன்றுமில்லை, எல்லாம் சேர்த்துட்டு
ஒன்றும் இல்லை. ஓச்சோ, ஏன்
வருத்தம் வந்து
வருத்தம் வந்துட்டுதோ? ஹரி சாப்பாடு வைக்காம அதுக்கு வருத்தம் வந்துட்டுது போல. அப்படியோ?
இல்லை அம்மா சா ஒவ்வொரு நாளும் சாப்பாடை வைக்கிறேன், ஊற்றையெல்லாம் சா ஊற்றையெல்லாம் சாப்பிடும் எல்லாம் சேர்த்துட்டு.
அடடா, ஊத்திய சாப்பிட்டால் ஆரெண்டாலும் சாவினம் தானே என்ன? அதே மாதிரி நாயும் சேர்த்துட்டுது. சரி, பிள்ளைக்கு என்ன வளர்க்க பிடிக்கும்?
நாய்.
நாய் தான் பிள்ளைக்கு பிடிக்கும். நாங்கள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நாய் வளர்ப்போம். என்ன ஹரிஸ்? இப்போ பிள்ளையும் குட்டி பிள்ளை தானே, பிள்ளைக்கு அஞ்சு வயசு தானே. ஓ, நாங்கள் இப்போ கொஞ்சம் வளர்ந்த பிறகு நாங்கள் வா நாய் வளர்ப்போம். சரியே, ஓகே. இப்போ எனக்கு முயலு மாமா எங்கே தான் சொல்கிறீங்களோ? சொல்லுங்க பாப்போம்.
முயலும் மாமையும் ஒரு போட்டி வைப்போமோ?
ம், வெப்பம்.
அப்போ First, ஆமை முயல் ஃபாஸ்ட்டாக போனான். ஆமை இப்படி ஊந்தி போனவன்.
ம் ஊந்து போனவர். அதுக்கு பிறகு
ஊந்து போய் மெல்ல மெல்லமாக ஸ்லோ ஸ்லோவாக போய் முயல் ஃபாஸ்ட்டாக ஓடினான்.
ம்
முயல் மரத்தில் ஏறி நித்திர உண்டு. அப்புறம்
முயல் வந்து நிறைய முயலுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
அக்கறை
ஆ நிறைய கரெக்டை சாப்பிட்டுட்டு ஆமை வந்து மெது மெதுவாக தானே வருகுது, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு, நாங்கள் நிறைய சாப்பாடு சாப்பிட்டா என்ன நடக்கும்? நித்திரை வரும். இப்போ முயலும் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா அப்பாடா அப்படின்னு சொல்லி நித்திரை கொண்டுட்டுது நல்ல வடிவா. சரியோ? அப்ப ஆமை என்ன செய்ததாம்?
ஆமை
என்ன செய்ததாம்? மெது மெதுவா போய் அந்த இலக்கை வந்து ஆமை அடைஞ்சிட்டுதான். முயல் அதுக்கு பிறகுதான் நித்திரையால் எழும்பிட்டு அப்பா அங்கடா போட்டுதான் ஆமை அப்படின்னு பார்த்தா ஆமை வந்து இலக்கை அடைஞ்சிட்டுதான். அப்ப யார் வெற்றி பெற்றது?
முயல்.
ஆமை. முயல் நித்திரையால போயிட்டுது. என்ன நித்திரையானது? முயல் வந்து நல்ல நித்திரை. ஆமை என்ன செய்தது? போய் அது இலக்கை அடைஞ்சிட்டுதான். என்ன அப்ப நாங்களும் என்ன செய்யணும்? இன்ஜினியர் வரும் வரைக்கும் வடிவா படிக்கணும் கேரிஸ். சரியோ கேரிஸ்? பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
சருகேசம் பீச்.
பீச்சும். பீச்சுக்கு யாரோட போவீங்க?
அப்பாட.
அப்பாவோட. அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறீங்களோ?
முந்தி போனேன்.
குட்டி பையன்ல போயிருக்கிறீங்க?
இல்லை, நாலு வயசுல போனேன்.
அடடா, நாலு வயசுல போனீங்களோ? என்ன செய்வீங்க அங்க போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு?
அவ போய் அப்பா சாப்பாடு கொடுக்குறேன்.
ஓகே.
இந்த பாத்திரம் கட்டிக்கொண்டு போய் சாப்பாடை கொடுத்துட்டு வாரேன்.
அப்பாவுக்கு பாசலை கட்டி கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு வாரது. ஏன் உங்களுடைய அம்மாவுக்கு சமைக்க தெரியாதோ?
தெரியும்.
தெரியும். அப்ப ஏன் சமைக்காம பாசல் கட்டி கொண்டு போறவா?
இல்லை, அப்பா நேரம் சென்றா திருப்பி வந்து சாப்பிட்டு போவேன். அப்புறம் பாசலை கொடுத்தா சரி.
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கு சோறும் பருப்பும் இறைச்சி கறியும்.
ஆ சோறும் பருப்பு முறைச்சிக்கறி. முறைச்சிக்கறி சாப்பிட்ட மாதிரி தெரியலையே. சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன குழப்படி செய்வீங்க நீங்களும் ஃப்ரெண்டுமா சேர்ந்து?
பிழை பிழையனோடு சேர்ந்து நான் விளையாடி கொண்டிருப்பேன்.
ஒரே விளையாட்டு தான் ஸ்கூல்ல படிக்கிறீங்களா? அப்ப பிடிக்கிற நீங்களோ அதோட விளையாடுற நீங்களோ?
படிக்கிறேன் நான். ம் இல்லை,
டீச்சர் அடிக்கிறீங்களோ?
இல்லை, டீச்சர் அடிக்கிறீங்களா என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கரீஷ் வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு. கரீஷ், எனக்கு ஆத்தி சூடி சொல்றீங்களோ? சொல்லுங்க.
ஆத்தி சூடி அமர்ந்த தவன
ஏத்தி ஏற்றி
ஏத்தி தொழு தொழுவோஞ்சாம ஆசைய விரும்பு ஆதிவாசினம் ஈயவது கரவே ஈவது விளக்கு உடையது உரம் என் ஒன்னு ஊக்கமது கைவிட எண்ணறை செயலை ஏற்பது கட்சி ஐயம் மட்டும் ரோழுவு ஒதுவது ஒளிய
ம் ஊக்கம் அது ஒப்புற அவ்வியம்.
ஐயம் பேசு அக்கஞ்சூங்கு.
ஓகே, யார் சொல்லி தந்தது பாட்டுக்கு?
ஔவையார்.
ஔவையார் சொல்லி தந்ததை நாங்கள் அழகா பாடமாகிட்டோம். என்ன கரீஷ்? சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கரீஷ் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த மூன்று குட்டீஸும் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறேன். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.